வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று ஒன்றும் நடக்காதுன்னு நானும் நினச்சேன். காத்தால ரெக்கார்ட் பண்ணுறச்ச சாயங்காலம் பூகம்பமே வெடிச்சிருச்சு. 300 பாயிண்ட் டமில். ஏன் விழுந்ததுன்னு நிறைய வாட்ஸ்அப் சர்க்குலேஷன் இருக்கும், உங்களுக்கும் பல வாட்ஸ்அப் சர்க்குலேஷன்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்பாதீங்க. என்ன இருக்கும்னா யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் ஒரு பெரிய செல் ஆர்டர் வந்திருக்கும். அந்த செல் ஆர்டரை கவுண்டர் பண்ணுறதுக்குள்ளே ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆகி ஒரேடியாக டெக்னிக்கல் ஸ்லைடு விழுந்துருச்சு. ஆனால் நைட்டு அமெரிக்காவும் மார்க்கெட் விழுந்துருச்சு, இன்னைக்கு ஏஷியாவும் விழுந்துருச்சு. ஸோ ஓவராலாக வந்து மார்க்கெட் காட் வெரி டயர்டு. எவ்வளோ நாளைக்கு தான் கொண்டாடுறது, போரும்னு கொஞ்சம் ஒரு பிரேக் எடுக்கலாம்னு எடுத்துருச்சு. ஃபண்டமெண்டல் ட்ரிகர் ஒன்றும் இல்லை, market just got tired. So market நேற்று கரெக்டாச்சு. இன்றைக்கும் 20,975 வரைக்கும் இறங்கிச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ கஷ்டப்பட்டு திரும்பி ஏற்றி ப்ளஸில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. பட் இது திரும்பி அடிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எஃப்ஐஐ விற்கிறாங்க. ஸோ இது இன்னும் கொஞ்சம் விழும், ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும். மிட் கேப் ஸ்மால் கேப் தான் இன்னும் சரக்கு சரக்குன்னு விழுந்ததுங்கிறாங்க, நான் பார்க்கல. பட் ஓவராலாக 4 to 5% market விழுந்தது. ரெண்டு விதமாகவும் போகலாம். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் காசு இருக்குது, இதை பையிங் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லி வாங்கி திரும்பி ஏற்றலாம். ஏன்னா ஃபண்டமெண்டலாக நியூஸ் ஒன்றும் இல்லை. இந்த சைடில் வந்து இல்லைன்னு மார்க்கெட்டை போட்டு திரும்பி ரெண்டு சாத்து சாத்தலாம். So cat on the wall. நம்ம பொறுத்த வரைக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. நேற்று டபால்னு டாடா மோட்டார் டிவிஆரை பயங்கரமாக இறக்கிட்டாங்க. ஹாக்கி எடுத்துன்னு போயிருந்தீங்கன்னா டாடா மோட்டார் டிவிஆர் சீப்பாக கிடச்சிருக்கும். மணப்புரமும் 10 ரூபா இறக்கிட்டாங்க. நான் பார்த்த பீக்கிலேருந்து ஹாக்கி எடுத்துகிட்டு போயிருந்தால் கிடச்சிருக்கும். டாக்டர் ரெட்டி கிடச்சிருக்கும், நாட்கோ ஃபார்மா கிடச்சிருக்கும். கோல்டு ரொம்ப ஏறலை, ரொம்ப குறையவும் இல்லை. ஸோ கோல்டை நம்ம அக்யூமுலேட் பண்ணுவோம். கட்டப்பட்டு 83.15 வரைக்கும் ஏற்றினாங்க. நேற்று என்னாச்சுன்னு தெரில. பட் ரூபா திரும்பி ப்ரெஷரில் இருக்கும். இதில் வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு. ஆனால் இது மார்க்கெட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்தது. இந்த புரோக்கர் ஏன் முக்கியங்கிறத இந்த ஆர்டர் உங்களுக்கு காட்டுது. கார்வின்னு ஒரு கம்பெனி, என்னை பல வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு என்ன தெரியும்னா, கார்வி வந்து ஒரு போண்டியான கம்பெனி. என்ன பண்ணாங்க, புரோக்கர் ரெஜிஸ்ட்ரார் கம்பெனிலாம் நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க புரோக்கிங்கில் வந்து கிளைண்ட்டெல்லாம் வச்சுருக்கிற ஸ்டாக்கை பிளெட்ஜ் பண்ணி, அவங்க பிளெட்ஜு க்ரியேட் பண்ணி, அதுக்கு அகேன்ஸ்டாக அவங்க பணம் ரைஸ் பண்ணி ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் மங்காத்தா ஆடினாங்க. அந்த மங்காத்தா வெய்ராஜா வெய்ராஜா போயிடுச்சு. அப்போது பேங்க்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த காசை எடுக்க பார்த்தாங்க. ஆக்சுவலாக ஸ்டாக் அவங்களது கிடையாது, கிளைண்ட்டோட ஸ்டாக்குக்கு. ஸோ கிளைண்ட்லாம் ஐயோ ஐயோன்னு கத்தினாங்க, எங்கள் ஸ்டாக்கை புரோக்கர் பிளெட்ஜ் பண்ணிட்டான், இது ரொம்ப தப்பு அப்படின்னு கூச்சாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, உடனே செபி வந்து இந்த பிளட்ஜை கேன்சல் பண்ணுங்க, இந்த பிளட்ஜு நிஜம் இல்லைன்னு சொல்லி என்எஸ்டிஎலுக்குலாம் ஆர்டர் போட்டாங்க. என்எஸ்டிஎல்லும் அந்த பிளட்ஜை கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஷேரெல்லாம் சில ஆட்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கேஸு வந்து செக்யூரிட்டிஸ் அப்பேலட் ட்ரைபியூனலுக்கு போச்சு, சாட்டுக்கு. சாட் என்ன பண்ணிட்டான்னா, எல்லாத்தையும் படிச்சுட்டு லீகலாக கரெக்டாக தான் பிளட்ஜு க்ரியேட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து ரெகுலேஷன் முன்னாடியே பாஸ் பண்ணியிருக்கணும், நீங்கள் ரெகுலேஷன் இவெண்ட் ஆனப்புறம் பாஸ் பண்ணீங்க. ஸோ என்னைக்கு அந்த பிளட்ஜு கரெக்டாக பண்ணாதபடி சட்டப்படி வேலிடு, அதனால் 1400 கோடி ரூபா பிளட்ஜை ரீக்ரியேட் பண்ணுன்ட்டான். நீ பிளட்ஜை வெக்கேட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது, ஸ்டாக்கெல்லாம் போயிடுச்சு, நீ எங்கே பிளட்ஜை ரீக்ரியேட் பண்ணுறது? இப்போ இந்த 1400 கோடியை நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கொடுக்குமா, என்எஸ்டிஎல் கொடுக்குமா, செபி கொடுக்குமாங்கிற கேள்வி. இதில் நீங்கள் யாரை குத்தம் சொல்லுவீங்க? செபியை சொல்லுவீங்களா, புரோக்கரை சொல்லுவீங்களா, இல்லை சாட்டை சொல்லுவீங்களா, இல்லை என்எஸ்டிஎல்லை சொல்லுவீங்களா? சட்டப்படி கரெக்டாக தான் என்எஸ்சியும் என்எஸ்டிஎல்லும் செஞ்சுது. இது மாதிரி ஒரு புரோக்கர் ஃப்ராடு பண்ண முடியும்னு செபிக்கு தெரிஞ்சிருக்கணும், செபி முன்னாடியே பண்ணியிருக்கணும். சரி, செபி தான் தப்பாக பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டதுனால ஒரு காமன் மேன் இன்ட்ரெஸ்டில் இப்போ சாட் இது மாதிரி ஜட்மெண்ட் எழுதினதில் யார் இந்த 1400 கோடி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லைன்னு நம்ம ஜட்மெண்ட்டு எழுதணும். ஸோ வழவழா குழகுழா ஜட்மெண்ட் எழுதாமல் ரொம்ப கரெக்டாக பேங்க்குக்கு தான் பணம் சேரணும்னு தீர்ப்பு எழுதிட்டாங்க. இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த புரோக்கர் சேஃபா அந்த புரோக்கர் சேஃபான்னு நீங்கள் கேட்குறத நீங்கள் கேர்ஃபுல்லாக புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பர்சனலாக புரோக்கரை தெரிலன்னா பெரிய ப்ராப்ளம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கார்விக் அகேன்ஸ்டாக நான் பேசின தப்புக்காக இந்த கேஸெல்லாம் வரத்துக்கு செபி ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இதே மணிப்பேஜ் சேனலில் 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்கிறேன். நான் தான் முதல் ஆள் இதெல்லாம் கிளப்பி வெளில விடுறதுக்கு. பேப்பரில் வந்த டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து தமிழில் போட்டு விட்டேன். உடனே என்ன பண்ணான் கார்வி, டெல்லியில் என் மேலே கேஸ் எழுதி அந்த ஃபைலை மெட்ராஸுக்கு அனுப்பிச்சு என்னை போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு உக்காத்திட்டாங்க. இதுக்கெல்லாம் நான் பயப்படுறதா கிடையாது. கடைசியில் நம்ம சொன்னது தான் கரெக்டு, கார்வி சொன்னது தப்புன்னு ப்ரூவ் ஆகிடுச்சு. செபி தூங்கிட்டு இருந்தாங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. செபி குதிரை ஓடின அப்புறம் லாயத்தை மூட்டினான். ஆனால் செல்லாதுன்ட்டாங்க. இப்போ யார் காசு கொடுக்கறதுங்கிறது கேள்வி. இதுக்கு அகேன்ஸ்டாக ஹைகோர்ட் போவாங்க, சுப்ரீம் கோர்ட் போவாங்க. இது ஒன்றும் 20 வருஷம் கச்சேரி. அதனால் நீங்கள் கரெக்டாக புரோக்கரை சூஸ் பண்ணுங்கள். சும்மா இது என்ன வந்து இந்த புரோக்கர் சரியா அந்த புரோக்கர் சரியான்னு கேட்காதீங்க. இது மாதிரி எல்லா இடத்துலையும் ஆனால் புரோக்கர் எங்கே இருக்கான், அவனை போய் கழுத்தில் துண்டை போட முடியுமாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ஆப்பில் கழுத்தை துண்டை போட முடியாது. ஆப்பில் இருக்கிற ஆஃபீஸுக்கு போய் தான் கழுத்தில் துண்டை போட முடியும். ஆப்போட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியாமையே சரக் சரக்குன்னு பட்டன் அமுக்கிறவங்களுக்கு கார்வி மாதிரி ஒரு நாளைக்கு நடக்கலாம். ஏன்னா நீங்கள் என்னதான் ரெகுலேஷன் போட்டாலும் அதுக்கு அகேன்ஸ்டாக விஷயத்தை கண்டுபிடிக்கலாம். அதனால் நான் எந்த கம்பெனியும் சொல்லலை. விஷயம் வந்தால் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிவிடுவேன் கார்வி மாதிரி. அது மாதிரி ஒன்றும் விஷயம் வரல. பட் நான் சொன்னப்புறம் போய் ஸ்டாக்கெல்லாம் வெளில எடுக்க முடியாது, ஸ்டாக்கெல்லாம் போயிடும். அதனால் நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக உஷாராக இருக்கணும். காசு வடிவேல் சொல்கிற மாதிரி ஆப்பு அங்கங்கே இருக்கும், நம்ம தான் பார்த்து உட்காரணும். ஆப்பு மேலே உட்காந்துட்டு ஐயோ ஐயோன்னு சொன்னீங்கன்னா உங்கள் ரிஸ்க்கு. ஆக மொத்தம் 1400 கோடி அம்பேல். அடுத்த பாயிண்ட்டுக்கு போவோம். நேற்று டாடா மோட்டார் சரக்குன்னு விழுந்துச்சுன்னு எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு தொகுப்பு வந்திருக்கு. 2 வருஷமாக அவங்க புது கார் ஒன்றும் லான்ச் பண்ணல. ஆனால் கூட மாருதி காரெல்லாம் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இவங்க வந்து fag end of the year தான் அப்கிரேடு கூட லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நெக்ஸான் அப்கிரேடுன்னு சொல்கிறாங்க, ஹேரியர் அப்கிரேடுன்னு. இந்த நெக்ஸான் அப்கிரேடுக்கு 100,000 ஆர்டர் கிட்ட வந்துருச்சுங்கிறாங்க. 85 வந்து ஐசி இன்ஜினும் 15,000 வந்து எலக்ட்ரிக் வண்டியுங்கிறாங்க. அதனால என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த வருஷம்தான் நாங்கள் புதுசாக ஒன்று லான்ச் பண்ண போகிறோம், அது பேர் கர்வ் அப்படின்னு ஒரு வண்டியை லான்ச் பண்ண போகிறோங்கிறாங்க. இந்த வருஷம் நாங்கள் 5.5 லட்சம் வண்டி விற்போம், 5% மோர் தென் லாஸ்ட் இயர். அடுத்த வருஷம் 6 லட்சம் வண்டிக்கு மேலே விற்போம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 6 லட்சம் வண்டிக்கு மேலே விற்றாங்கன்னா ஒரு மாதத்துக்கு 50,000க்கு மேலே வண்டி விற்க போகிறாங்க. 2 லட்சம் 3 லட்சங்கிற கார் விற்றுட்டு அந்த கம்பெனி 6 லட்சம் கார் விற்க போகுது. இன்னொரு விஷயம் சொல்லிட்டாரு, நாங்கள் எங்களோட பேட்டரி வால்யூம் ஏற ஏற எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லையும் எங்கள் காஸ்ட் குறைஞ்சிக்கிட்டே போகுது, கூடிய சீக்கிரம் எலக்ட்ரிக் கார்ஸும் ப்ராஃபிட்டபிள் ஆகிடும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு சைலேஷ் சந்திரா. 2026க்குள்ள, இன்னும் இங்கேருந்து 3 வருஷத்துக்குள்ள 10 எலக்ட்ரிக் கார் ரெடியாக இருக்கும், நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போவே அவங்கள்ட்ட 2ஓ 3ஓ கார் இருக்குது, 10 கார் லான்ச் பண்ணுவோம், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ங்கிறது தனி பிஸ்னஸ் ஆகிடும்னு அவர் சொல்லியிருக்கிறார். நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னும் 15 to 16 times earnings தான் இருக்குது. அதனால் இது லாங் வே டு கோ. இந்த கம்பெனியை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம், இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். இன்னொரு விஷயம், ஆர்கானிக் ஃபுட்ஸ்னு ஒரு கம்பெனி ஹெல்த்தி ஃபுட்ஸ் பண்ணுறாங்க. இந்த கம்பெனிக்கு 2 பேர் கோதால இறங்கி இருக்கிறாங்க. ஒன்று டாடா கன்சியூமர் கோதால இறங்கி இருக்கிறான், சோல்ஃபுல் அப்படிங்கிற பிராண்டோட சேர்த்துக்கலாம்னு. அதே சமயத்தில் நம்ம ஐடிசியும் கோதால இறங்கி இருக்கிறோம், ஃபுட் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். என்ன பர்சனாக பொறுத்த வரைக்கும் 2 கம்பெனிலையும் பொசிஷன் இருக்கிறது. May the best man win அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் உங்களை நினச்சா எனக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா வைர ஊசி டாடா கன்சியூமர் நிறைய பேர்கிட்ட அது இருக்காது. ஐடிசியாக நம்ம இப்போ நிறைய பேர் சீப்பாக வாங்கியிருக்கிறோம். அதனால் நம்ம உங்களுக்கு ஐடிசியை ஜெயிக்கட்டும்னு சொல்லுவோம். டாடா கன்சியூமர் இறங்கினா பார்ப்போம். மற்றபடி நல்ல கம்பெனியை பெரிய ப்ரைஸில் வாங்கினா லாஸ் ஆகும்னு நினைக்காது. டாடா ஸ்டீல் கதை ஞாபகம் இருக்கட்டும். 2008 டாடா ஸ்டீல் 1000 ரூபாய்க்கு இருந்தது. ஒரே டிசிஷன் தப்பாக எடுத்தான் கோரஸ், பொத்துன்னு இறங்கி 250 ரூபாய்க்கு வந்துடுச்சு. 10 வருஷம் கழிச்சு தான் போட்ட பணத்தை லெவலுக்கு திரும்பி வரும். அதனால் வைர ஊசியை வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்னீங்கன்னா வைர ஊசி கண்ணை குத்திடும். சம்டைம்ஸ் குத்தலைங்கிறதுக்காக கவலைப்பட வேணும். ஐடிசி இன்ஃபோடெக்குங்கிற company outside India first branch திறந்திருக்காங்க. சவுதி அரேபியாவில் ஐடிசி இன்ஃபோடெக் பிரான்ச்சு திறந்திருக்காங்க. அதை சொல்ல நம்ம கடமைப்பட்டு இருக்கிறோம். அடுத்த விஷயம், ஐடிஎஃப்சி பேங்க் மர்ஜருக்கு காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ரொம்ப நாள் இந்த ஆர்பிட்ராஜை பற்றி பேசலை, இப்போ ஆர்பிட்ராஜுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த ஸ்டாக்கை ஐடிஎஃப்சி வாங்கினீங்கன்னா ஆர்பிட்ராஜ் கிடைக்கும். பொறுமையாக இருந்தால் லாபம் வரும். அதனால் ஐடிஎஃப்சியும் நீங்கள் இப்போதைக்கு கன்சிடர் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் அப்ரூவல் வந்துருச்சு, டெஃபினட்டாக லாபமும் கிடைக்கும். அதே சமயத்தில் ஐடிசி இன்ஃபோடெக்குங்கிறது நம்மளுக்கு ஒரு ஹிடன் ஜெம் உள்ளே இருக்கிறது. இன்றைக்கி ஐடிசியும் பயங்கரமாக இறங்கியிருக்கு, ஐடிசியும் கன்சிடர் பண்ணலாம். இப்போ எல்லா ஐபிஓவும் நல்லா போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. ஐபிஓ மேலாக காப்பாற்றுறது ரீட்டைல் இன்வெஸ்டர். எல்லாரும் போய் பணத்தை போட்டு 10 மடங்கு 12 மடங்கு ஷேரை வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. லிஸ்ட் ஆனோடனே ப்ராஃபிட் ஆகிடுது. அதுக்கப்புறம் விற்று காசை எடுத்துக்கிறீங்க. இது எலக்ட்ரிக் ட்ரெயின் முன்னாடி போய் பணம் எடுக்கிற மாதிரி. என்றைக்கு எலக்ட்ரிக் ட்ரெயின் நம்மளை தூக்கிடும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் உஷாராக இருந்துக்கங்க. நேற்று மார்க்கெட் கொடுத்தது ஒரு சிக்னல். நம்ம பண்ணிகிட்டே இருந்தால் இன்னும் பெரிய சிக்னலாக மார்க்கெட் கொடுப்போம். அது சாக்கு அடிச்சதுன்னா நம்மளால் தாங்க முடியாது. அதனால் இறங்குறச்ச நம்ம ஃபேவரட் லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்கில் டிஃபன் காஃபி ரேஞ்சில் மட்டும் வாங்குங்க. ஜாஸ்தி வாங்கிட்டு விழுந்துடுச்சு அழாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க, நிறைய நேரம் இருக்குது. மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளோயிங் ரிவர், எப்போ வேணால் பக்கெட்டில் தண்ணியை போட்டு எடுத்துக்கலாம். அதான் கரெக்டான வழி. அவசரப்பட்டு பெருசாக போட்டு மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.